நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முதல்ல சொல்லிடுறேன், உடல்நிலை சரியில்லை. எப்போ டிசம்பர் 4 மழை பெஞ்சதோ அன்னைக்கிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம உடம்பு தேறின மாதிரி தெரியல. ஆனால் இன்னைக்கு முக்கியமான செய்திகளை பார்க்க போகிறோம். முதல் செய்தி, தடம் மாறின திராவிட மாடல் ஆட்சி, தாங்க முடியாத கோபத்தில் இந்துக்கள். திமுகவுக்கு குறிப்பாக உதயநிதி அவர்களுக்கு அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டிருக்கிறாரு அண்ணாமலை. ஏன் திடீர்னு அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்கணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். நேற்று நம்முடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பேரிடர் நிவாரண நிதி பேரிடராக அறிவிப்பது இது தொடர்பாக விளக்கம் அளித்திருந்தார்கள். ஸோ அந்த விளக்கத்தில் திமுக அரசாங்கத்துக்கு திருப்தி இல்லை போல இருக்குது. நம்ம முதல்வராக இருந்தாலும் சரி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும் சரி, அதனை தாண்டி தங்கம் தென்னரசு அவர்களாக இருந்தாலும் சரி, நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு காட்டமான அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது தொடர்பாகவும் இந்த வீடியோவில் விரிவாக பார்த்துடலாங்க. சரி வாங்க முதல் செய்திக்கு போகலாம். தடம் மாறிய திராவிட மாடல் ஆட்சி, தாங்க முடியாத கோபத்தில் இந்துக்கள். இதை பற்றி நான் உங்களுக்கு விவரிக்க வேண்டும் என்றால், நேற்று நம்முடைய முதல்வரை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டு பேசியிருக்கிறாரு. அவர் என்ன பேசினார் என்பதை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் ஏன் இந்துக்களுக்கு கோபம் வந்தது அப்படின்றது உங்களுக்கு புரியுங்க.
சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள். நடக்கிறது கிறிஸ்துமஸ் விழா, நடத்துறது இந்து சமய அறநிலையத்துறைக்கு அமைச்சராக இருக்கக்கூடியவர். இதுதான் நம்முடைய பீட்டர் அல்போன்ஸ் சொன்னது மாதிரி திராவிட மாடல் அரசு இதுதான்.
வீடியோவை பார்த்தீங்களா? நம்ம முதல்வர் என்ன சொல்றாரு? இந்த கிறிஸ்துமஸ் விழாவை சிறப்புடன் சீரும் சிறப்புடன் ஏற்பாடு செய்தது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அப்படிங்கிறாரு. என்னைக்காவது ஒரே ஒரு நாள் நம்ம முதல்வராக இருந்தாலும் சரி, இல்லை சிறுபான்மை ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பீட்டர் அல்போன்ஸாக இருந்தாலும் சரி, அதோட கிறித்துவ நல்லிண இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இனிகோ இருதயராஜ் அவர்களாக இருந்தாலும் சரி, மற்றபடி திமுகவில் சிறுபான்மையர் பாதுகாப்பு அணியுடைய தலைவராக இருக்கிறாங்களே அவங்களாக இருந்தாலும் சரி, மொத்த பேரும் ஒன்று திரண்டு ஒரே ஒரு இந்து பண்டிகைக்கு ஒரு விழா எடுத்து அந்த விழாவில் நம்ம முதல்வரை கூப்பிட்டு இந்து மதம் எப்பேற்பட்டது, இந்து மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும் சரி, இஸ்லாம் மதமாக இருந்தாலும் சரி, அன்பைத்தானே போதிக்கிறது. நாமெல்லாம் பாருங்க, இவர் கிறித்துவர், ஆனால் இந்து மத பண்டிகையை எவ்வளோ சிறப்பாக கொண்டாடுவதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம முதல்வர் அவர்கள் எப்படி இந்து அறநிலையத்துறை அமைச்சர் ஒரு கிறிஸ்துமஸ் விழாவை ஏற்பாடு பண்ணி அதில் இதுதான் மதசார்பற்ற தனம், இதில் எல்லா மத தலைவர்களும் இருக்கின்றார்கள், ஆன்மீக பெரியோரும் இருக்கின்றார்கள், நமக்குள்ள எந்தவித பிரிவினையும் கிடையாது, நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். ஸோ இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இந்த ஒற்றுமையை தான் சில கூட்டமானது பிரிக்க நினைக்கிறது. ஆனால் இந்த பூமியில் ஒரு பொழுதும் அவங்களால கால் ஊன்றவே முடியாது அப்படின்னு பேசுகிறவர் இதே சிறுபான்மை அணியினுடைய தலைவராக இருக்கிறவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு ஒரு இந்து மத பண்டிகை விழாவை ஏற்பாடு பண்ணி அதை முதல்வர் அவர்கள் பேசி அதில் நம்மெல்லாம் பாருங்க ஒற்றுமையாக இருக்கணும், இதுதாங்க திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு என்னைக்காவது பேசியிருக்கிறாருங்களா? அதே மாதிரி சிறுபான்மை அணி தலைவராக இருக்கக்கூடிய பீட்டர் அல்பான்ஸா இருந்தாலும் சரி, இனிக்கோ இருதயராஜ் அவர்களாக இருந்தாலும் சரி, இந்து மதத்தை வசைப்படாமல் இருந்தால் போதாதா? அவங்கெல்லாம் இந்து மத பண்டிகையை கொண்டாட போகிறாங்களா, இல்லை விழாவை ஏற்பாடு பண்ண போகிறாங்களா? அதனால இந்து அறநிலைத்துறை அமைச்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் யோசித்து இருக்க வேண்டும். சரிப்பா, இந்து அறநிலையத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்துமஸ் விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்க கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்பாடு பண்ணியிருக்க கூடாது. அப்போ பிற மத விழாக்களில் இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருந்தால் கலந்து கொள்ளக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கலந்துக்கலாமே, தைரியமாக கலந்துக்கலாம். மரியாதை நிமித்தமாக அழைப்பாங்க, சமய நல்லிணக்கத்துக்காக சமய பெரியோர்கள் அழைப்பாங்க. அப்போது நம்ம இந்து அறநிலையத்துறை அமைச்சர் போய் அந்த விழாவில் கலந்துக்கலாம். ஆனால் ஒரு கிறிஸ்துமஸ் விழாவை இந்து அறநிலையத்துறை அமைச்சரே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு செய்து அதில் சிறுபான்மை தலைவர்கள்லாம் அழைத்து பேச வைக்கிறாருன்னா இது அரசியல்னு சொல்றதா, இல்லை இந்து மதத்துக்கு எதிராக இவர் செயல்படுகின்றாருன்னு சொல்றதா? இந்து அறநிலையத்துறையினுடைய சட்டம் என்ன சொல்லுதோ அதை இவர் கடைபிடிக்கிறாரா? ஏற்கனவே இந்துக்களை பொறுத்த வரைக்கும் சனாதனத்தை ஒழிப்போம் என்று ஒரு மாநாடு போட்டாங்க தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம். அதில் போய் நம்ம உதயநிதி அண்ணா அவர்கள் பேசினதா இருந்தாலும் சரி, ஒரு இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருந்துக்கிட்டு அதில் போய் கலந்து கொண்டு சனாதனத்தை ஒழிப்போம் என்று பேசுனதா இருந்தாலும் சரி, எவ்வளோ சர்ச்சையாச்சு. ஸோ இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருந்துக்கிட்டு பிற மத விழாக்களை ஏற்பாடு செய்வதும் அதில் பிற மத தலைவர்களை அழைப்பதும் இவர் இப்போதான் மதசார்பற்ற தன்மையை காட்டுறாரா? ஏற்கனவே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இதே மாதிரி ஒரு கிறிஸ்துமஸ் விழான்னு தான் நினைக்கிறேன். அதில் தான் இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருந்துக்கிட்டு இந்து தர்மத்தில் இருந்துக்கிட்டு அல்லோலையா அல்லோலையா அப்படின்னு நம்முடைய அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கத்துனார். அதில் தான் நம்முடைய அண்ணா உதயநிதி அவர்கள் கூட நான் கிறித்துவன் என்பதில் பெருமைப்படுகின்றேன், என்னுடைய மனைவி கூட கிறித்துவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்பட பேசினார். ஸோ இப்படி தன்னுடைய மத அடையாளங்களை வெளிப்படுத்திக் கொள்றாங்க பாருங்க, பெருமைப்பட தன்னுடைய மதத்தை பேசுறாங்க பாருங்க. அந்த இடத்துல எல்லோருக்கும் பொதுவான ஒரு அமைச்சர், இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்ட ஒருவர் அந்த விழாக்களில் கலந்து கொள்வது கூட தப்பு கிடையாது. ஆனால் அந்த விழாவை ஏற்பாடு பண்ணுவதை எப்படி ஏற்றுக்கொள்வது? திராவிட மாடல் ஆட்சி இதெல்லாம் வச்சா தடம் மாறி போச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்துமஸ் விழாவும் நடத்தணும், ரம்ஜானும் நடத்தணும், கூடவே சேர்த்து இந்து பண்டிகை விழாக்களையும் நடத்தணும். அதுக்கு இஸ்லாமிய கிறித்துவ தலைவர்கள் அதுக்கு ஏற்பாடு பண்ணணும். அப்பதானே ஒரு சமநிலையை. இல்லைன்னா இங்க இருக்கின்ற இந்து அறநிலையத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் ரம்ஜான் பண்டிகைக்கும் ஏற்பாடு பண்ணுவாரு, கிறிஸ்துமஸ் விழாவுக்கும் ஏற்பாடு பண்ணுவாரு. ஆனா பிற மத தலைவர்களை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்தையும் சனாதனத்தையும் அவமதித்து பேசுவாங்க, அழிக்கணும்னு சொல்லுவாங்க. கேட்டா திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லுவாங்க, பகுத்தறிவுன்னு சொல்லுவாங்க, இந்து மதத்தில் சாதி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ எத்தனை நாளைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்தின் மீது குற்றச்சாட்டு வைத்து விட்டு நாங்கள் மதசார்பற்றவர்கள் என்று அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். இந்து மதம் தான் வந்து உலகத்திலேயே வந்து தன்னை திருத்திக் கொள்ளுகின்ற, காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றி அமைத்துக் கொள்ளுகின்ற ஒரு மதமாக இருக்கிறது. ஆனால் அந்த மதத்தை குறை சொல்றதுக்கு 1000 சிறுபான்மை தலைவர்கள் வராங்க. ஆனால் இந்து பண்டிகையை கொண்டாடி அதன் மூலமாக நம்மெல்லாம் சமயம் சார்பற்றவர்கள், மதமற்றவர்கள், சாதியற்றவர்கள், நம்மளாம் ஒற்றுமையா இருக்கிறோம் பாருங்க. சேகர் பாபு கிறித்துவ விழாவை ஏற்பாடு பண்ணுவார். நம்ம பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி விழாவை விநாயகர் சதுர்த்தி ஏற்பாடு பண்ணுவார், இல்லை வைகுண்ட ஏகாதசியை வந்து ஏற்பாடு பண்ணுவார். இப்படியெல்லாம் பிற மத தலைவர்கள் இந்து பண்டிகைக்கான விழாவை ஏற்பாடு பண்ணுகின்ற போது நம்முடைய அமைச்சரை பொறுத்த வரைக்கும் கிறித்துவ விழாவை ஏற்பாடு பண்ணால் ஒரு சமநிலை. ரெண்டு பக்கம் இருக்காங்கப்பா திமுகவில். அவங்கள பொறுத்த வரைக்கும் மதம் என பிரிந்தே கிடையாதுப்பா, தமிழர்களாக இருக்கிறாங்கப்பா, மத நல்லிணக்கத்துடன் இருக்கிறாங்கப்பா, சாதி கிடையாதுப்பா, எந்த விதமான பேதமும் கிடையாதுப்பா, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கைகோர்த்து இருக்கிறாங்கப்பா. இந்த மாதிரி இருந்தா தமிழக உலகத்துல முன்னணியில வரும்பா, இந்தியாவில் இல்லை உலகத்திலே முன்னணியில வரும்பா. இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டு நம்ம இந்தியாவில் பார்த்துருக்க முடியுமாப்பா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு பக்கம் இந்து மத தலைவர்களை பொறுத்த வரைக்கும் பிற மத விழாக்களை ஜோஜோரா கொண்டாடுவாங்க. அங்கே போய் முதல்வர் உட்காந்துக்கிட்டு ஒரு கூட்டமானது நம்மளாம் ஒற்றுமையா இருக்கிறோம், அதை பிரிக்க நினைக்கிறது அப்படின்னு சொல்றதை எப்படி ஏற்றுக்கொள்வது? ஸோ தமிழக முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எல்லோராலும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், எல்லா மதங்களும் அன்பைத்தான் போதிக்குதுன்னு சொல்றாரு. அப்போ இந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொன்னாரா? ஒரு கழகத்தினுடைய தலைவராக இருந்து கொண்டு அவர் இந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவிக்க வேண்டாம், ஒரு கழகத்துக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும். ஆனால் முதலமைச்சர் ஆகிட்ட பிறகு, இந்திய அரசமைப்பு சட்டப்படி பதவி பிரமாணம் ஏற்றுவிட்ட பிறகு இந்து மத விழாக்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரா? சொல்றது கிடையாது. அதனால தான் திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் பிற மத விழாக்களில் சனாதன ஒழிப்பு மாநாட்டில் ஒரு காலத்தில் நம்முடைய இந்து அறநிலையத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் கலந்து கொண்டாருங்க. ஆனால் இன்னைக்கு பிற மத விழாவையே வந்து ஏற்பாடு பண்ணி அதில் சிறுபான்மை தலைவர்களை அழைத்து வந்து திமுகவுடைய வாக்கு வங்கியை உயர்த்த பார்க்குறாருங்க. ஸோ இவர் இந்து அறநிலையத்துறை அமைச்சரா இல்லை சிறுபான்மை நலத்துறை அமைச்சரா, யார் இவருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்கள் கேட்காம இல்லைங்க. நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் எல்லா விழாக்களும் திமுக சார்பில் கொண்டாடப்பட வேண்டும். அந்த விழாவில் எல்லா மத தலைவர்களும் கலந்து கொள்ள வேண்டும். அப்பதான் திராவிட மாடல் ஆட்சியானது சமநிலையா போகுது. இல்லைன்னு வச்சுங்களேன், இது சமநிலை கிடையாது. சில பேரை திருப்திப்படுத்துவதற்காக இந்த விழா எடுக்கப்படுகிறது என்பதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதில் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையர் மீது அக்கறை வந்துருச்சா திடீர்னு? சிஏவை ஆதரிச்சியா இல்லையா? வேளாண் சட்டங்களை ஆதரிச்சியா இல்லையா? முத்தலாக்கை ஆதரிச்சியா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. இந்த சட்டங்களால் யாருக்கு பாதிப்புன்றத நம்ம முதல்வரும் சொல்லலை, சிறுபான்மையரும் சொல்லலை. அதே மாதிரி என்ஐஏவை கொண்டு வந்தாங்க நம்ம மோடி அரசாங்கம். அந்த சட்டத்தை ஆதரிச்சது யார் தெரியுமா? திமுக தான் முதல் முறையாக ஆதரிச்சது. இன்னைக்கு இஸ்லாமியர்கள் வீடுகள்ல இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களை தேடி தேடி வேட்டையாடுவதா இருந்தாலும் சரி, இந்த என்ஐஏ தான். இன்னைக்கு இந்தியாவுடைய எந்த மூலைக்கு வேண்டுமானாலும் என்ஐஏ போயிட்டு பாதுகாப்பு விஷயங்கள் தொடர்பாக இஸ்லாமியர்களையோ மற்ற மதக்காரர்களையோ இல்லை இந்துக்களையோ டக்குன்னு பிடிச்சி விசாரணை நடத்துறாங்கன்னா அந்த சட்டம் பாஸ் பண்ணுறதுக்கு மாநிலங்களவையிலும் சரி மக்களவையிலும் சரி ஆதரவு அளித்தது திமுக. ஸோ இப்போ எதனால யாருக்கு பாதிப்பு? சட்டங்களை ஆதரித்ததுனால சிஏஏ சட்டமாக இருந்தாலும் சரி, வேளாண் சட்டமாக இருந்தாலும் சரி, முத்தலாக் சட்டமாக இருந்தாலும் சரி, இதை ஆதரித்ததுனால எந்த இஸ்லாமியருக்கும் பிரச்சனை கிடையாது. ஆனால் என்ஐஏவை ஆதரித்ததுனால எவ்வளோ இஸ்லாமியருக்கு பிரச்சனை. அதனால பாஜகவுடன் அதிமுக கூட்டணி இல்லை என்று சொன்ன பிறகு சிறுபான்மையர்கள்லாம் ஒட்டுமொத்தமாக அதிமுக பக்கம் திரும்பிடக்கூடாது என்பதற்காக திடீர் பாசமா பாஜகவுடன் கூட்டணி கிடையாதா, உன்னை யாரோ நம்புவாங்களா அப்படின்னு அவதூறையும் அள்ளி வீசுகின்றார். அது நடப்பது ஒரு மத விழா, கிறிஸ்துமஸ் விழா. அந்த பெருவிழாவில் போய் அரசியல் பேசலாமா? அதுவும் இல்லாமல் பெருவெள்ளத்துக்கு பாருங்க, மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒட்டு மொத்தமாக நம்முடைய பண நெருக்கடி இருந்தால் கூட அறிவித்த 2 வாரத்தில் 6000 ரூபாய் கொடுத்துட்டோம், மத்திய அரசாங்கம் பணம் தரும் என்று நம்மளை எதிர்பார்த்து கொண்டு கிடக்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விவரங்களையும் கிறிஸ்துமஸ் விழாவில் போய் பேசுகிறாரு. ஸோ கல்யாணமாக இருந்தாலும் அரசியல் பேசுகிறாங்கப்பா திராவிட கழகங்களில். அதே மாதிரி கிறிஸ்துமஸ் விழாவோ ரம்ஜான் விழாவோ இல்லை பொங்கல் பண்டிகையோ எந்த பண்டிகையாக இருந்தாலும் சரி, இந்த விழாக்களை பிறருடைய நம்பிக்கை என்று கொண்டாட்டங்கள் என்று பார்க்காம நாம் அரசியல் பேசுவதற்கான களம் என்று பார்க்கிறாங்க பாருங்க. இதுலையும் திராவிட மாடல் ஆட்சியானது தடம் புரண்டு இருக்குது என்பதில் மாற்று கருத்து கிடையாதுங்க. சரி, நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்கள் பொறுத்த வரைக்கும் காட்டமான கருத்து தெரிவித்திருக்கிறாருங்க. அதற்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் வந்து அடுக்கடுக்கான கேள்வி கேட்டான்னு சொன்னோம் இல்லையா, அதை பார்க்கலாங்க. நேற்று நம்முடைய நிர்மலா சீதாராமனை பொறுத்த வரைக்கும் உதயநிதி அவர்களை பார்த்து நாவழக்கத்தோடும் பேசுங்க, நீங்கள் இன்னும் பெரிய ஆள் ஆகணுமா இல்லையா அரசியல் களத்தில்? நீங்கள் எப்பவுமே இப்படி தான் பேசிட்டே இருக்கிறீங்க, உங்கள் தாத்தாலாம் எப்பேற்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு, இது மக்கள் வரி பணம் தான், உங்கள் அப்பா விட்டு பணமும் இல்லை, என்னுடைய அப்பா விட்டு பணமும் இல்லை, நீங்கள் அமைச்சராக இருப்பதனால உங்களுக்கு மரியாதை தரமா இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு கோபமாக உதயநிதி அவர்களுக்கு பதிலளித்திருந்தார்கள். அதுக்கு உதயநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பதிலளித்திருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, அரசியல் களத்தில் எங்களுக்கு எப்படி யார்கிட்ட பேசணும் என்று சொல்லிக் கொடுக்காதீங்க, புரியுதா? மீண்டும் நம்ம மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மரியாதைக்குரிய நிதியமைச்சர் அவர்களே, உங்கள் அப்பா வீட்டு பணத்தை நான் கேட்கல, மக்கள் வரி பணத்தை தான் கேட்குறேன், நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் கேட்டு சில பேர்கிட்ட பெரியார் மாதிரி பேசணும், சில பேர்கிட்ட அண்ணா மாதிரி பேசணும், சில பேர்கிட்ட இப்போ முதல்வர் இருக்காரு அவர் மாதிரி பேசணும், சில பேர்கிட்ட கலைஞர் மாதிரி பேசணும். பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் இன்னைக்கு இருக்கின்ற திமுக தலைவரும் எங்களுக்கு யார்கிட்ட எப்படி பேசணும் என்பதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால நீங்களாம் பாடம் எடுக்க வேண்டாம். மக்கள் துயரப்படுகின்ற போது பணத்தை கொடுங்கன்னா மக்களை அவமதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் நிர்மலா சீதாராமனுக்கு கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். சரிங்க, உங்களுக்கு பேசலாம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆனால் பக்கத்துல ஏன் சீனியர் மினிஸ்டர்கள்லாம் நின்றுக்கிட்டு இந்த விஷயத்த நீங்கள் பேட்டியாக சொல்லலாம், இந்த விஷயத்த சொல்லக்கூடாது என்று ஏன் கிளாஸ் எடுக்கிறாங்க? சரிங்க, அரசியலில் வம்பு வந்துடக்கூடாது, செய்தியாளர்கள் வாயை பிடுங்குவாங்க, அதனால் விளைவுகள் பெருசாக இருக்கும் என்பதற்காக அமைச்சர்கள் சொல்லிக் கொடுக்கலாம். அதே மாதிரி தான் மத்திய அமைச்சர்கள்கிட்டயோ மத்திய அரசாங்கத்துக்கிட்டேயோ மோதுகின்ற பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக மோதினா நல்லா இருக்கும். ஆனால் ஏன் இவ்வளோ காரசாரமான விவாதம் நடக்கிறது நிதி விஷயத்தில் அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த பேரிடரின் மூலமாக திமுகவுக்கு மக்கள் மத்தியில் கெட்ட பேர் இருக்குது. ஸோ அந்த கெட்ட பேர் என்னத்துலன்னு கேட்டிங்கன்னா, பேரிடர் சமயத்தில் திமுக ஆட்கள் வந்து சரியான நேரத்தில் மீட்கலை, அதனால் பொருட்சேதமும் சரி, ஆட்சேதமும் சரி, உயிர் சேதமும் சரி ஏற்பட்டது. பயிர் போயாச்சு, ஆடு மாடுகள் போயாச்சு, இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் வந்து சரியான நேரத்தில் முன்னேற்பாடுகள் செய்யாத காரணத்தினால, மீட்பு பணிக்கு வராத காரணத்தினால இவ்வளோ இழப்புகள் ஏற்பட்டு போச்சு, மீண்டும் வாழ்க்கை எங்கிருந்து தொடங்குறது அப்படின்னு கவலையில் இருக்கிறாங்க. ஸோ இந்த கவலையை மாற்ற வேண்டும் என்றால் மத்திய அரசாங்கம் பணம் தரல. ஏன்னா இன்னைக்கு மட்டுமா மத்திய அரசாங்கமானது பணத்தை எப்படி தரணும் என்ற நடைமுறையை கடைபிடிக்குது? ஆண்டாண்டு காலமாக காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படியேப்பட்ட நடைமுறை தானே இருக்கிறது. திடீர்னு இன்னைக்கு வந்து நான் 21,000 கோடி கேட்டேன், தேசிய பேரிடராக அறிவிக்க சொன்னேன். ஆனால் நிர்மலா சீதாராமனை பொறுத்த வரைக்கும் வன்மத்தை நெஞ்சில வச்சுக்கிட்டு முதல்வரும் பிரதமரும் சந்தித்ததை கொச்சப்படுத்தும் விதமாக அவமதிக்கின்றார்கள். இந்த பாஜக பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்லையும் எவ்வளோ வாக்கு வாங்குதோ அந்த வாக்கு சதவீதத்துக்கு அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிதியை கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்களும் பயங்கரமாக வசைபாடி இருக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வசைபாடி இருக்கின்றாரு. இது மீட்பு பணியில திமுக தோல்வி அடைஞ்சு போச்சு என்ற விஷயம் போகக்கூடாது. அதற்காக என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, நிதி கொடுக்கல அப்படின்ற விஷயத்த இங்க இருக்கின்ற ஊடகமும் சரி திமுக சார்பாக கலப்பி விடுறாங்க. நிதி அவ்வளோ முக்கியமா திமுக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, இப்போ பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும், இந்த மாதம் ஒவ்வொரு பெண்களுக்கும் உரிமை தொகையாக 1000 ரூபாய் கொடுக்கணும், 2000 ரூபாய் இந்த மாதம் எல்லாருக்கும் கொடுத்து ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அதுலேயும் தாண்டி நலத்திட்டங்களாக இருக்கக்கூடிய பலவற்றுக்கு நிதி ஒதுக்கணும். ஸோ தொடர்ச்சியாக 6000 6000 வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 மாவட்டங்களுக்கு தரணும். ஏற்கனவே 6000 கொடுத்தாச்சு, கஜானா காலியாக இருக்கிறது. மழை வெள்ள பாதிப்பு இருக்கின்ற இந்த தருணத்தில் கூட இந்த 4 மாவட்டங்களிலும் தூத்துக்குடி போன்ற இடங்கள்ல சாராய கடை திறந்துட்டாங்க. மீட்பு பணியெல்லாம் முடிவடைறதுக்குள்ளாக இந்த அன்புமணி ராமதாஸ்லாம் சொன்னாங்க, இந்த 6000 ரூபாய் கொடுக்குறீங்க நல்ல விஷயம் தான், ஆனால் அதை சாராய கடைக்கு போகாத அளவுக்கு சாராய கடையை ஒரு வாரம் மூடி வைக்கக்கூடாதான்னு கேட்டாங்க. ஆனால் அவங்க 6000 கொடுத்த பிறகு சாராய கடை மூட வேண்டியது கிடையாது. மீட்பு பணியெல்லாம் முடிகின்ற அளவுக்கு வரைக்குமாவது இந்த சாராய கடையை திறக்காம இருக்கலாம். ஆனால் வருவாய் இல்லாதனால திமுக அரசாங்கம் வந்து சாராய கடையை திறந்துச்சு. மக்களும் வரிசையில் நின்று கவலை மறப்பதற்காக வாங்கி குடிக்கிறாங்க. அதன் மூலமாக வருவாய் வருகிறது. ஸோ நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் பிற இனங்கள்ல இருந்து தமிழக அரசாங்கத்துக்கு பணம் வரல, அதனால பெரிய தட்டுப்பாடு இருக்கிறது. அதனால தான் நிதியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது சண்டை போட்டாவது வாங்கணும் அப்படின்னு திமுக நினைக்கிறது. இல்லைன்னா இந்த அரசாங்கம் திவாலாயிடும். அதற்காக தான் நிர்மலா சீதாராமன் எல்லாம் பயங்கரமாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேரிடராக அறிவிக்க மாட்டீங்கன்னு என்று நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏதோ ஒரு போர் சூழலில் எதிர்நாட்டுக்காரங்கிட்ட பேசுவீங்க பாருங்க, அதே மாதிரி ஆவேசமாக பேசுறீங்க நீங்கள் பேட்டியில். மக்கள் எதிர்பார்ப்பை நீங்கள் பூர்த்தி செய்யலை. உங்கள் மீட்பு பணி பற்றியெல்லாம் யாரும் குறை சொல்லலை. மணிப்பூர் பற்றி இருக்கின்ற பொழுது நீங்கள் அங்கே போகல. மயிலாப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி வாங்கினீங்க. அந்த காய்கறி வாங்குன்ற போது செல்ஃபி எடுத்து போட்டீங்க. மயிலாப்பூருக்கு காய்கறி வாங்குறது உங்களால் வர முடியுது, ஆனால் பெருவெள்ளத்தில் சென்னை தத்தளிக்கின்ற போது உங்களால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்கள் நிர்மலா சீதாராமன் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதோட பிரதமரை வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் சந்தித்தாருங்க. அந்த சந்திப்பை பொறுத்த வரைக்கும் பிரதமர் அலுவலகம் தான் முதல்வர் எப்போ சந்திக்கணும் போன வரதையெல்லாம் முடிவு பண்ணுறாங்க. ஆனால் என்னவோ முதல்வரை பொறுத்த வரைக்கும் இண்டி கூட்டணி விஷயத்துக்கு போயிட்டு முதல்வர் எப்போ விருப்பப்படுகின்றாரோ அப்போ பிரதமரை சந்திக்கலாம் என்ற அளவுக்கு பிரதமர் வந்து நேரம் ஒதுக்கி கொடுத்த மாதிரி கொச்சைப்படுத்துறாங்க. நிர்மலா சீதாராமன் அவருக்கு தெரியாதா பிரதமர் அலுவலகம் தான் டைமை ஒதுக்கும், அதனால தான் 12 மணிக்கு வந்து சந்திக்க சொன்னாங்க. அதை மாற்றிட்டு நைட்டு 10:30 மணிக்கு வந்து சந்திக்க சொன்னாங்க. இப்படி சந்திப்பை எல்லாம் கொச்சைப்படுத்துறீங்களே. நம்ம பிரதமரை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல்வர் சந்திக்கின்ற போது சொன்னார், உங்களுக்கு எல்லாவற்றையும் செஞ்சு தரேன், உங்களுக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போறேன், எனக்கு வேற என்ன வேலை இருக்குன்னு சொன்னார். ஆனால் அவரும் ஒன்றும் செய்யல. நிர்மலா சீதாராமனை பொறுத்த வரைக்கும் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. இந்த ப்ரெஸ் மீட்டை பொறுத்த வரைக்கும் நிதி தான் ஒதுக்க போறாங்க, அதை பற்றி தான் சொல்ல போறாங்கன்னு பார்த்தா தமிழக மக்களை வஞ்சிக்கும் விதமாக அவமதிக்கும் விதமாக ரொம்ப காட்டமாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு அவர்களும் வந்து நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக பயங்கர காட்டமான அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க. முதல்வரை பொறுத்த வரைக்கும் டெல்லிக்கு வந்து இருந்தார். மக்கள் பாதிப்புகளை உணர்ந்த முதல்வராக இருந்தால் டெல்லிக்கு ஏன் வரணும் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டுங்க. நிர்மலா சீதாராமன் அவர்களே, நீங்கள் எத்தனை நாள் வந்து பெருவெள்ளத்தை பார்த்தீங்க? முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் தான் டெல்லியில் இருந்தார். மற்ற நாள் எல்லாம் எங்கே இருந்தார் தெரியுமா? தமிழகத்தில் தான் இருந்தார், மக்களோடு தான் இருந்தார். அதனால முதல்வரை பற்றி பேசுறது உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு பாஜக ஒவ்வொரு மாநிலத்திலையும் எவ்வளோ வாக்கு வங்கி இருக்குதோ அந்த வாக்கு வங்கிக்கு ஏற்ற மாதிரி தான் நிதியே ஒதுக்குதான் தங்கம் தென்னரசு அவர்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் நிர்மலா சீதாராமனும் மற்றபடி அண்ணாமலை என்ன பதிலளிக்க போறாங்கன்னு தெரியல. ஆனால் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, நம்முடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த பிரஸ் மீட்ல திமுகவுடைய கேள்விகளுக்கு பதிலளித்திருந்தாரு. திமுக காரங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்க போல இருக்குது, பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்க போல இருக்குது. வழக்கம் போல திசை திருப்பும் விதமாக ஒப்பு விட்டு பணமா நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்குறாங்க. சரி, நாம ஒன்று கேள்வி கேட்போம். உதயநிதியாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் சபரீசனாக இருந்தாலும் சரி, ஒரு வருஷத்துல 30,000 கோடி சம்பாரிச்சாங்கன்னு சொன்னாங்களே, அந்த பணம் எங்கிருந்து வந்தது? யார் விட்டு பணம்? இரண்டாவது, நோபல் ஸ்டீல், நோபல் பிரிக்ஸ், இந்த ரெண்டு கம்பெனிக்கும் அட்ரஸும் நம்முடைய உதயநிதி அண்ணா அவர்களுடைய தன்னார்வ தொண்டு நிறுவனங்குது, அந்த அட்ரஸும் ஒன்றாவே இருக்குது. நீங்கள் துபாய் போனீங்க, துபாயிலேருந்து நோபல் ஸ்டீல் நிறுவனமானது தமிழகத்தில் 1000 கோடி ரூபாய் முதலீடு செய்ய போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உதயநிதி அவர்களுடைய அறக்கட்டளையுடைய அட்ரஸும் நோபல் ஸ்டீலினுடைய அட்ரஸும் ஒன்றாவே இருக்குது. நீங்கள் துபாய்க்கு போகிற மாதிரி போய் மக்களிடம் கொள்ளடிக்கப்பட்ட 1000 ரூபாயை தமிழகத்தில் அந்த நிறுவனத்தின் மூலமாக முதலீடு பண்ணுறீங்களா? சரி, அதெல்லாம் கூட இருக்கட்டும். என்னப்பா அந்த 4000 கோடி செலவு பண்ணுன்னு சொன்னீங்களே, அந்த 4000 கோடி எங்கே செலவு பண்ணீங்க, என்ன வேலையை பார்த்தீங்க, அதெல்லாம் எங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்லுங்கள். 98% முடிச்சினீங்க, கடைசியில் 42% முடிச்சு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மாற்றி சொல்கிறீங்க. இதெல்லாம் நாங்களா சொன்னோம், நீங்களே சொன்னீங்க. அப்போது இந்த பெருவெள்ள பாதிப்பிலிருந்து நிரந்தர தீர்வுக்காக ஒதுக்கப்பட்ட 4000 கோடி எங்க, பதிலை சொல்லுங்க. அதோடு போச்சுன்னா ஒரு அமைச்சர் வந்த பொறுத்த வரைக்கும் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறாரு. அடுத்த அமைச்சரை பொறுத்த வரைக்கும் தீர்ப்பு வழங்கப்பட்டு குற்றவாளியாக இருக்காரு, அவரும் சிறைக்கு போக போறாரு. 10 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு இருக்குது, விசாரணை நடந்து கொண்டிருக்குது, அவங்களும் சிறைக்கு தான் வரப்போறாங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக மக்கள் வரி பணத்தை கொள்ள அடிச்சிட்டு குற்றவாளியாக திரிகிற நீங்கள் எல்லோரும் வந்து எங்களுக்கு ஒப்புமுட்டு வரி பணமா அப்படின்னு கேள்வி கேட்குறீங்களா? முதல்வரே, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், என்னன்னா உங்கள் அமைச்சர்கள் ஒவ்வொருத்தராக வந்து சிறைக்கு வர போகிறாங்க. அதனால் சிறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி வார்டே கட்டி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனையும் தாண்டி இந்த பெருவெள்ள பாதிப்பு இருக்கின்ற போது இந்தி கூட்டணிக்கு தான் போனார். அவர் என்ன இங்கேயா இருந்தார்? நீரோ மன்னனை பொறுத்த வரைக்கும் ரோமாபுரி பற்றி எரிகின்ற போது பிடில் வாசானாம் பிடிலு. அதே மாதிரி மக்கள் அவதிப்படுகின்ற போது இந்தியா கூட்டணிக்கு போய் கூட்டணி பேசினவங்க நீங்கள் மக்களுடைய நலனை பற்றி பேசுறீங்களா? நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக இந்த 9 ஆண்டு காலத்தில் என்னென்ன செஞ்சார் என்பதெல்லாம் பாஜக வந்து ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டிருக்குது. ஸோ இந்த ஒட்டுமொத்த வெள்ளை அறிக்கையும் மக்களுக்கிட்ட போய் சேர்ந்துருக்குது. நீங்கள் மக்களுக்கு ஒன்றுமே தெரில மோடி, இங்கே இருக்கின்ற மக்கள் தந்த வரி பணத்தை தான் நாங்கள் திரும்பி கேட்குறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு மக்களை திசை திருப்ப பார்க்குறீங்க. இந்த பாருங்க, மோடி வந்து மக்களுக்கு நல்லது பண்ணலான்றதுக்காக பணம் கொடுக்குறாரு. அதை ஒன்று தடுக்காதீங்க, இல்லை கொள்ளடிக்காதீங்க, கொடுக்குறத மக்கள் பயனடையட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் என்னதான் அவதூறு பரப்பினாலும் மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இத்தனை கேள்விகளும் கேட்டிருக்கின்றார். திமுக அடித்த கொள்ளை 30,000 கோடி எங்கே என்ற ஹேஷ்டேக் ஆனது பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குதுங்க. அதோட 30,000 கோடி கொள்ளடிச்சது மட்டும் கிடையாது, உங்களுடைய தாத்தாவுக்கு செலவைக்க போறிய உதயநிதி ஸ்டாலின் யாருடைய பணத்தில்? ஒரு அமைச்சர் வந்து துறையே இல்லாமல் சிறையில் இருக்கின்றாரு, அவருக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கியே, யாருடைய வரி பணம்? ஸோ அதனால் 30,000 கோடி என்ற ஹேஷ்டேக் மூலமாக திமுகவை திணற அடிச்சிட்டு இருக்காங்க. அண்ணாமலையும் பயங்கரமான கேள்விகளாக அடக்கியிருக்கின்றாரு. ஸோ அதிமுக அரசியல் களத்தில் இருக்கா இல்லையானே தெரியல. திமுக பாஜக என்ற அரசியல் களமானது ஒட்டுமொத்தமாக மாறிப்போச்சு. இந்த மாதிரியான கேள்விகளுக்கு திமுகவிடமிருந்து என்ன பதில் வரப்போகுதுன்னு ஒட்டுமொத்தமாக பார்க்கலாங்க. நன்றி நண்பர்களே.